இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செல்ல பிராணிகள் வளர்ப்பில் தடுப்பூசியின் முக்கியத்துவம் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர். V. நவீன்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி செல்லப்பிராணி வளர்ப்பவரோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கிறத நம்ம எல்லோரும் கண்கூட பார்த்துட்டே இருக்கோம். இதில் குறிப்பாக கொரோனா பேரிடர் காலத்துக்கு அப்புறம் செல்லப்பிராணி வளர்ப்பு, கால்நடைகள் வளர்ப்பு இதில் மக்களோட நாட்டம் அதிகமாக இருக்கிறத நம்ம எல்லாரும் கண்கூட பார்த்துட்ருக்கோம். இதை இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, செல்லப்பிராணியோட உரிமையாளர், அதாவது பெட் ஓனர் எங்கன்னு நம்ம கேட்டுட்டு இருந்தது, இப்போ பெட் பேரண்ட்ஸ், செல்லப்பிராணியோட பெற்றோர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முன்னாடியெல்லாம் பாதுகாப்புக்காக வளர்க்கப்பட்ட நாயினங்கள், சங்ககால இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா நிறையா நாய் இனங்கள் வந்து முக்கியமான சான்றுகளை வந்து சங்ககால இலக்கியத்தில் நிறையா இருந்திருக்கு. பாதுகாப்புக்காக வளர்க்கப்பட்ட நாயினங்கள் வந்து இன்றைக்கி வீட்டில் ஒரு குடும்ப உறுப்பினராக மாறி இருக்கிறது தான் இந்த பெட் பேரண்ட்ஸ், செல்லப்பிராணி பெற்றோர்கள்ங்கிற வார்த்தை உருவானதுக்கு ஒரு சான்றாக அமையுது. இந்த அளவுக்கு செல்லப்பிராணி வளர்ப்பவர்களோட எண்ணிக்கையும் அதனுடைய விழிப்புணர்வும் அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் செல்லப்பிராணியை எப்படி வளர்த்தணும், ஆரோக்கியமாக வளர்த்தணும், இதை பற்றி மக்களுக்கு சரிவர விழிப்புணர்வு இல்லைங்கிறத நாங்கள் தினந்தோறும் கால்நடை மருத்துவமனையில் நாங்கள் தினந்தோறும் சந்திச்சுட்டு வரோம். ஏன்னா கால்நடை மருத்துவமனையில் செல்லப்பிராணி வளர்ப்பவர்கள் கொண்டு வந்து, ஐயா என்னோட நாய்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறப்ப, ஏங்க ஐயா தடுப்பூசி போடலன்னு ஒவ்வொரு மருத்துவரும் கேட்குறப்ப, நாய்களுக்கெல்லாம் தடுப்பூசி இருக்கா அப்படின்னு அவங்க ஆச்சரியமாக கேட்குறப்ப தான் எங்களுக்கு இன்னும் நாங்கள் அந்த விழிப்புணர்வு இருக்குங்கிறத அதிக அளவு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. இதை சரி செய்யறதுக்கு எங்கள் பல்கலைக்கழகமும் நிறைய முயற்சிகளை முன்னெடுப்பு வருது. நாங்கள் இந்த நிகழ்ச்சி வாயிலாகவும் மக்களுக்கு வந்து செல்லப்பிராணி வளர்ப்பில் தடுப்பூசியோட முக்கியத்துவம் தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். முதல்ல பார்த்துக்கிட்டோம்னா செல்லப்பிராணி பல வகைகள் இருக்குது. அதில் அதிகபட்சம் நம்ம நாய்கள், பூனைகள், பறவைகள் மற்றும் பிற உயிரினங்களை தான் நம்ம வச்சுருக்கோம். அதில் நாய்கள் தான் அதிக அளவு இருக்குது. அந்த நாய்களை எப்படி நம்ம ஆரோக்கியமாக வளர்த்துங்கிறத முதல்ல பார்ப்போம். நம்ம நாய் இனங்களை வந்து முதல்ல ஒரு சிறந்த இனங்களை வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்றாறு போல் தேர்ந்தெடுக்கணும். அதாவது நம்மகிட்ட இடவசதி ரொம்ப குறைஞ்ச அளவு இருக்குது அப்படின்னா பெரிய நாய் இனங்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா அந்த நாய் இனங்களை நம்ம வளர்த்துறது ரொம்ப கடினமாக மாறிடும். அடுத்தாப்பில் பார்த்தோம்னா பணம், அதாவது ஒவ்வொரு நாய் இனங்களுக்கு ஏற்றாறு போல செலவுகளும் ஆகும். அந்த எந்த செலவினங்களை வந்து நம்மளால் சமாளிக்க முடியுங்கிறத நம்ம முன்னெடுத்து தான் நம்ம வந்து அந்த நாயினங்களையும் நம்ம தேர்வு செய்யணும். அடுத்த பட்சம் பார்க்குறோம்னா யார் அந்த நாயினங்களை வளர்த்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக பார்த்தோம்னா குழந்தைகள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகபட்சம் நாயினங்களை வந்து பெரியவங்க வாங்கி கொடுப்பாங்க. கொடுத்த ஒரு மாதத்தில் குழந்தைகள் வந்து நாயினங்களை வந்து சரிவர பராமரிக்க முடியாததையும் நாங்கள் பார்க்குறோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் பெரியவங்க தான் வந்து அந்த நாயினங்களை வந்து பராமரிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப மூர்க்கத்தனமான அக்ரெசிவாக இருக்கிற டாகெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பெரியவங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு எது சரியாக இருக்குங்கிற நாயினங்களை தேர்வு செஞ்சு வளர்த்துறது ரொம்ப முக்கியம்.
அடுத்து அப்படி பார்த்தோம்னா நாயினங்களை தேர்வு செய்யும் பொழுது அம்மா கிட்ட இருந்து, அதாவது அந்த நாய்க்குட்டிகளோட அம்மா கிட்ட இருந்து முறையாக தாய்ப்பால் குடித்த நாயினங்களை நம்ம தேர்வு செய்வது வந்து ரொம்ப நல்லது. குறைஞ்சபட்சம் ஒரு 4 வாரமாவது அம்மாவோட அரவணைப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த நாய்க்குட்டிகளை நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கணும். நம்ம நாய்க்குட்டிகளை கடையில் போய் ஒரு நாய்க்குட்டிகளை மட்டும் பார்த்து எடுக்காமல் அந்த நாய் பண்ணைகளையே போயிட்டு ஒரு 10 குட்டி போட்டிருக்கு, ஒரு 5 குட்டி போட்டிருக்குன்னா அதில் எந்த குட்டி நல்லா இருக்குங்கிறத முறைப்படி தேர்வு செஞ்சு எடுத்தோம்னா நம்ம நல்ல ஒரு நாய்களை வந்து பராமரித்து வளர்க்க முடியும். அடுத்து அப்படி பார்த்தோம்னா நாய்க்குட்டிகளில் பொதுவாக வர பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணிகள். ஒட்டுண்ணிகளில் 2 வகையாக நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து அக ஒட்டுண்ணிகள், இன்னொன்று புற ஒட்டுண்ணிகள். அக ஒட்டுண்ணிகள்ங்கிறது நாய்க்குட்டிகளோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒட்டுண்ணிகள். அதை நம்ம கால்நடை மருத்துவரை அணுகணும்னா முறைப்படி குடற்புழு சிகிச்சை முறையை எப்படி கொடுக்கணுங்கிறத கால்நடை மருத்துவர் உங்களுக்கு அறிவுரை கொடுத்துவார். அதை நம்ம பின்பற்றினாவே நல்லபடியாக வளர்த்த முடியும். அடுத்தபடி புற ஒட்டுண்ணிகள். புற ஒட்டுண்ணிகளை நம்ம சுத்தமாக நாய்க்குட்டிகளை வளர்க்கும் போது புற ஒட்டுண்ணிகள் இல்லாமல் வளர்த்தலாம். இருந்தாலும் நாய்க்குட்டிகள்னால எளிதாக வந்து தெருவில் இருக்கிற நாய்க்குட்டிகளிலிருந்து புற ஒட்டுண்ணிகள் எளிதாக வந்து நம்ம குட்டி நாய்களை வந்து தாக்கிடும். அந்த சூழலில் நம்ம கால்நடை மருத்துவர் அணுகும் பொழுது அவர் சரியான சிகிச்சை முறைகளை பின்பற்றி உங்களுக்கு அறிவுரைகளை வழங்குவார். அதை நம்ம பின்பற்றோம்னாவே ஒட்டுண்ணிகள் இல்லாத நாய்க்குட்டிகளை வளர்த்த முடியும். அடுத்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது தடுப்பூசி. அடுத்தாப்படி நம்ம பார்த்தோம்னா தடுப்பூசி. தடுப்பூசி வந்து நாய்க்குட்டிகளில் கண்டிப்பாக போட்டு வளர்த்தினா தான் நம்ம ஆரோக்கியமாக வளர்த்த முடியும். அந்த தடுப்பூசி போட வேண்டியது 2 வகையில் பார்க்கலாம். ஒன்று கட்டாயம் போட வேண்டிய தடுப்பூசிகள், அதுக்கு பேர் கோர் வேக்சின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அந்த இடவாழியல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கால்நடை மருத்துவர் வந்து இந்த நாய்களுக்கு இந்த மாதிரி தடுப்பூசிகள் போடணும்னு சொல்லுவார். இந்த ரெண்டுமே நம்ம கால்நடை மருத்துவர் தான் உங்களுக்கு வந்து சிறப்பாக அறிவுரை கொடுத்து பண்ணுவார். நம்ம அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பரவலாக கால்நடைகளில் செல்லப்பிராணிகளில் எந்த அளவுக்கு நோய்கள்லாம் தாக்கும், என்னென்ன நோய்கள் வந்து வரும், அதை எப்படி தடுக்கணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்க்குற நோய் வந்து பார்வோ ரத்த கழிச்சல் நோய். அது பார்வோ ரத்த ரத்த கழிச்சல் நோய்ங்கிறது வந்து சின்ன குட்டிகள்ல இருந்து 6 வாரத்திலிருந்து 6 மாத குட்டிகள் வரைக்கும் ரத்த கழிச்சல் நோயை உண்டாக்கி இறப்பு வரைக்கும் ஏற்படுத்திடும். அந்த வைரஸ் என்ன பண்ணணும்னா உணவு பாதையோட ஆரம்பம், அதாவது வாய்ப்பகுதியிலிருந்து உணவு பாதை முடியும் இடமான மலம் கழிக்கும் இடம் வரைக்கும் இருக்கிற சதைப்பகுதியில் அரிப்பு, அதாவது அல்சர் ஏற்படுத்தி வாந்தி, இரத்த பேதி இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உண்டாக்கி இழப்பை ஏற்படுத்திடும். இதை நம்ம முறைப்படி தடுப்பூசி போட்டோம்னா தடுக்க முடியும். அதுவும் இல்லாமல் நோய் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் நம்ம கால்நடை மருத்துவர் அணுகி சிகிச்சை அளிச்சோம்னா இந்த நாய்க்குட்டிகளை நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அடுத்தாப்படி மிக முக்கியமான நோயாக பார்க்குறது வந்து மூளைக்காய்ச்சல் நோய். இதை வலிப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வலிப்பு நோய் வந்து நாய்களில் 7 மண்டலங்களை பாதித்து நோய் தாக்கத்தை உண்டாக்கும். முதல்ல வந்து சுவாச மண்டலம், உணவு பாதை மண்டலம், தோல் மண்டலம், நோய் எதிர்ப்பு மண்டலம், நரம்பு மண்டலம், இந்த மாதிரி பல மண்டலங்களை பாதித்து நோயோட தீவிரத்தை அதிகப்படுத்தி நாய்களை இறப்படுத்திடும். அதுக்கு அடுத்து பார்க்குற நோய் வந்து ரேபிஸ். ரேபிஸ்னாவே நமக்கு எல்லாரும் தெரியும் வெறி நோய்ங்கிறது. ரேபிஸோட நோய் வந்து ஒரு வருஷத்தில் மட்டும் இந்தியாவில் மட்டும் 30,000 மக்கள் இறந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கொடிய நோயாக இருக்குது. இந்த இந்தியாவில் மட்டும் 99% நாய்கள் மூலமாக தான் வந்து மனிதர்களுக்கே ரேபிஸ் வருது. அதனால் அறிவியலாளர்களும் சரி, உலக சுகாதார நிறுவனமும் சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தி விழிப்புணர்வை மக்களுக்கு, கடைநிலை மக்களுக்கும் எல்லாத்துக்கும் முறைப்படி கொண்டு போய் சேர்த்தனோம்னாவே ரேபிஸ் நோயை இல்லாமல் நம்ம சமூகத்தை படைக்க முடியுங்கிறத வந்து உலக சுகாதார நிறுவனம் கூறிக்கொண்டே இருக்குது. அடுத்து அப்படி பார்த்தோம்னா கெனைன் கொரோனா வைரல் என்ட்ரைட்டிஸ், லெப்டோஸ்பைரஸ்ன்னு சொல்கிற எலிக்காய்ச்சல், அப்புறம் கெனல் காஃப்னு சொல்லக்கூடிய நோய், இந்த மாதிரி பல நோய்கள் தாக்கிட்டு இருக்கு. அடுத்து அப்படி நம்ம தடுப்பூசி அட்டவணையை பற்றி பார்ப்போம். நம்ம இந்தியாவில் வந்து பொதுவாக தடுப்பூசி அட்டவணைகள் வந்து செல்லப்பிராணிகளுக்கு கொடுக்கறது வந்து ரெண்டு வகையில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முதல்ல DHPPILன்னு சொல்லுவாங்க, distemper, hepatitis, parvo, para influenza, leptospira, இந்த 5 நோய்களுக்கு ஒருங்கிணைந்த தடுப்பூசி. இதை 45 வயதில் 45 நாள் கடந்த ஒரு செல்ல பிராணியில் நம்ம போடணும். அடுத்து 3 வார இடைவெளியில் 3 துணையுந்து ஊசின்னு சொல்லக்கூடிய பூஸ்டர் தடுப்பூசிகளை நம்ம போடணும். அடுத்தபடி பார்த்தோம்னா ரேபிஸ் வெறிநோய்க்கு தடுப்பூசி வந்து ARVன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதை 90 நாளில் முதல் தடுப்பூசியாக போடணும். இந்த தடுப்பூசிகளை நம்ம போடும் பொழுது நாய்க்குட்டிகள் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த தடுப்பூசிகளை நம்ம முறையாக பின்பற்றி நம்ம செல்லப்பிராணிகளை நம்ம வளர்த்தும் பொழுது செல்லப்பிராணிகள் மட்டும் இல்லாமல் இந்த செல்லப்பிராணி இருக்கிற நம்ம இருக்கிற இந்த உலகத்தில் நம்மளும் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த ஒருங்கிணைந்த சுகாதாரங்கிற ஒன் ஹெல்த் கான்செப்டை வந்து நம்ம சிறப்பாக பின்பற்ற முடியும். அதனால் எல்லா செல்லப்பிராணி வளர்ப்பவங்களும் தடுப்பூசி முறையாக செல்லப்பிராணிகளை கொடுத்து நாமளும் நம்ம செல்லப்பிராணிகளும் நல்லா வளர்த்தணும்னு சொல்லி எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் வி. நவீன்குமார் அவர்களை 09698868604 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.